ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குழந்தைங்கள வச்சு சொல்லுவாங்க, ஊராம் பிள்ளை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அந்த டைலாக்கோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் ஊராம் பிள்ளைன்னா வேறு யாரோ ஒரு பிள்ளைக்கு ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை தானாக வளரும்ன்றது கருத்து இல்லை. நிறைய பேர் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. பட் நான் சொல்கிறதுலேயும் கேட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம்தான் எனக்கு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு குழந்தைங்க ஸ்ட்ரீட்டில் விளையாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, இப்போ அந்த பக்கத்து வீட்டு குழந்தையும் அங்கே விளையாடும், நம்ம குழந்தையும் விளையாடும். இப்போ நம்ம குழந்தைக்கு சாப்பாடு ஊட்ட போகிறோம் அப்படின்னா, அது சாப்பாடு ஒரு சில குழந்தைங்க வாங்காது, சாப்பிடாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பக்கத்தில் இருக்கிற குழந்தைய, இங்கே பாரு நீ சாப்பிட்லன்னா உன்னோட சாப்பாடை வந்து பாப்பாவுக்கு கொடுத்துருவேன், அந்த பாப்பாவுக்கு கொடுத்துருவேன்னு சொன்னோடனே, ஆஹா ஐயோ இது நம்ம சாப்பாடாச்சே, நம்ம சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ அதே கான்செப்ட் வந்து நம்ம ஒரு மக்கள் பசுமை இயக்கத்தில் ஒரு அடிஷ்னல் என்ன அப்படின்னா, இப்போது எங்கேயோ ஒரு மரம் வளருது, எங்கேயோ ஒரு செடி வளருது அப்படின்னு நம்ம நினைக்காம, அது நம்ம செடி இல்லை நம்ம மரம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்காம, இருக்கிற வெளியில் இருக்கிற செடி கூட எப்போயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அங்கே இருக்கிற மரத்துக்கு நம்ம செடி ஊற்றலாம், நம்ம அந்த செடிக்கு தண்ணி ஊற்றலாம், அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்களேன், இப்போ என்னோடய வீட்டில் கழிவு நீர்லாம் போகும், அது பக்கத்து வீட்டுக்கு போனால் போகுது பரவாயில்லன்னு நான் என்ன பண்ணுவேன், நான் எங்கள் வீட்டு ஓரத்தில் தான் நான் வாய்க்கா போட்டிருப்பேன். ஏன்னா இந்த தண்ணி வந்து பக்கத்து வீட்டுக்கும் பாயட்டும். ஏன்னா மரத்தோடைய சக்தி எப்படின்னா, ஒரு 3 அடி இது உள்ள தண்ணி தான் உறிஞ்சக்கூடிய சக்தி இருக்கும். வேருக்கே தண்ணி ஊற்றினா அது உரியாது. இப்போ அதுதான் நம்ம வந்து ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும். அந்த பிள்ளைய தான் நான் ஒரு தென்னம்பிள்ளை, ஒரு மரம் அப்படி தான் அந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். இப்போ அது மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்க, ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்க்குறீங்க, தான் பிள்ளை தானாக வளரும். இப்போ என்ன சொல்ல வரேன், பக்கத்தில் இருக்கிற வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியில் இருக்கிற இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மரத்துக்கும் நம்ம தண்ணி வைப்போம், செடிக்கும் தண்ணி ஊற்றுவோம், அது நம்ம வீட்டில் இருக்கிற செடி தானாக முளைஞ்சிரும்ன்றது என்னுடைய கருத்து. மறுபடியும் வேறு ஏதாவது நல்ல விஷயத்தில் நான் உங்களோடைய பேசிக்கிறேன். அது வரைக்கும் என்னுடைய இணைஞ்சிருங்க. நான் உங்கள் பாலாஜி. நன்றி.